கர்ப்பிணி பெண்கள் இந்த ஐந்து விஷயங்களை தெரியாமல் கூட செய்யாதீர்கள். குழந்தையின் எதிர்காலத்தை பாதிக்கும். அதிகாலையில் உறங்குவது, சூரிய உதயத்திற்கு பிறகு நீண்ட நேரம் உறங்குவது தாயின் சோம்பலை தூண்டும். இது குழந்தையின் சுறுசுறுப்பை குறைக்கும். அழுகை மற்றும் மனக்கவலை. தாய் வருத்தப்பட்டு அழுதால் அது குழந்தையின் மன வளர்ச்சியை பாதிக்கும். எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பது அவசியம். வாசலில் அமர்வது, வீட்டின் நிலைவாசலில் அல்லது வாசற்படியில் அமர்வது அசுபமாக கருதப்படுகிறது. இது எதிர்மறை சக்திகளை ஈர்க்கும். கூர்மையான பொருட்களை கையாளுவது, கிரகண காலங்கள் அல்லது சில குறிப்பிட்ட நேரங்களில் கத்தி, ஊசி போன்ற கூர்மையான பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். தனிமையில் இருட்டில் இருப்பது, இருட்டான அறைகளில் அல்லது ஆள் நடமாட்டமில்லாத இடங்களில் தனியாக இருப்பதை தவிர்க்க வேண்டும். அதிக சத்தமாக பேசுவது அல்லது கோபப்படுவது குழந்தையின் செவித்திறன் மற்றும் அமைதியான சுபாவத்தை பாதிக்கும் என அறிவியல் கூறுகிறது. நல்ல ஆன்மீக புத்தகங்களை படிப்பது மற்றும் இனிமையான இசையை கேட்பது குழந்தையின் அறிவாற்றலை பல மடங்கு அதிகரிக்கும். சாப்பிடும் போது தரையில் அமர்ந்து நிதானமாக சாப்பிடுவது செரிமானத்திற்கும் சுகப்பிரசவத்திற்கும் வழிவகுக்கும்.